கண்டே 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 கருநீல மேகத்தில் காளியுனை கண்டே. காற்றாற்று வெள்ளம் போல் உன் கருணை கண்டேன். வெண்ணிலவின் தன்மையினில் உன் தன்மை கண்டேன். விண்போல உனதன்பு விரிந்திருக்க கண்டேன் கண்டேன் கண்டே கண்டேன் கண்டேன். கருநீல மேகத்தில் காளியுனை கண்டேன். காற்றாற்று வெள்ளம் போல் உன் கருணை கண்டேன். வெண்ணிலவின் தன்மையினில் உன் தன்மை கண்டேன். விண் போல உனதன்பு விரிந்திருக்க கண்டேன் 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 கண்டேன். கருங்கூந்தல் கலைந்தோடி காரிருளை விரட்டும் கரந்தாங்கும் சூகம் எங்கள் கர்ம வினை விரட்டும். நீண்டு தொங்கும் நாவெங்கள் நீர் துன்பம் விரட்டும். நெருப்பாக சிவந்த கண்கள் நெருங்கும் பகை விரட்டும். நெருப்பாக சிவந்த கண்கள் நெருங்கும் பகை விரட்டும். கருங்கூந்தல் கலைந்தோடி காரி குகை விரட்டும். கரந்தாங்கும் சூகமெங்கள் கர்ம வினை விரட்டும். நீண்டு தொங்கும் நாவெங்கள் நீர் துன்பம் விரட்டும். நெருப்பாக சிவந்த கண்கள் நெருங்கும் பகை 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 விரட்டும். கருநீல மேகத்தில் காளியுனை கண்டே. காலத்தை வென்றவரின் பாதங்கள் சரணம் சரணம். கோபத்தால் நீதி நிலை நாட்டும் அன்னை சரணம் சரணம். பிள்ளையென உன் பதங்கள் பணிந்து விட்டோம் சரணம் சரணம். அன்னையென காத்தருள உடன் வருவாய் சரணம் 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 சரணம்.
காலத்தை வென்றவரின் பாதங்கள் சரணம். கோபத்தால் நீதி நிலை நாட்டுமனை சரணம். பிள்ளையென உன் பதங்கள் பணிந்து விட்டோம் சரணம். அன்னையென காத்தருள உடன் வருவாய் சரணம். கருநீல மேகத்தில் காளியுனைக் கண்டேன். காற்றாற்று வெள்ளம் போல் உன் கருணை கண்டேன். வெண்ணிலவின் தன்மையினில் உன் தன்மை கண்டேன். விண்போல உனதன்பு விரிந்திருக்க கண்டேன் கண்டேன் ஆ கண்டேன் கண்டேன் கண்டேன்.